வணக்கம் மேம்.
ஆ வணக்கம் சார்.
மேம், நம்ம வியூவர்ஸ்க்காக வந்து முதல்ல கிட்னி ஸ்டோன்னா என்ன, அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத கொஞ்சம் சிம்பிளாக சுருக்கமாக சொல்லிடுங்களேன்.
ஓகே, கிட்னியோட ஒர்க் என்னன்னு பார்த்தோன்னா, பிளட்டை ஃபில்டர் பண்ணி பாடியில் இருக்க எக்ஸஸ் ஃப்ளூயிட் அண்ட் மினரல்ஸை யூரின் மூலயமா வெளியேற்றுறது தான் கிட்னியோட ஃபங்க்ஷன்.
ஓகே.
அப்போ கிட்னி அந்த மாதிரி வெளியேற்றும் போது நம்ம பாடியில் நீர்ச்சத்து கம்மியாக இருக்கும் போது ஃபார்ம் ஆகிற யூரின் வந்து கான்சன்ட்ரேட்டட் யூரினாகவும், அதில் இருக்க மினரல்ஸ் எல்லாம் வந்து கால்சியம், ஆக்சலேட், ஃபைட்டேட் இந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும் போது அது ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆகி சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸாக ஃபார்ம் ஆகும்.
ம்
அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிற கிறிஸ்டல்ஸ் வந்து நாளடைவில் கிட்னி ஸ்டோனாக ஃபார்ம் ஆகிடும்.
மேம், இப்போ வந்து kidney stone ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வலி எந்த மாதிரி இருக்கும்? இப்போ வேறு பிரச்சனைகளுக்கும் இந்த கிட்னியில் கல் இருக்குது, அதனால தான் இந்த வலி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வேறுபாடு எப்படி தெரியும்?
யா, கிட்னி ஸ்டோனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பெயின் தான் மெயின் சிம்டம். பெயின் எந்த இடத்துல இருக்கும்னு பார்த்தோன்னா, நம்ம பேக் முதுகு பகுதியில் விலா எலும்புக்கு கீழே பெயின் ஸ்டார்ட் ஆகி அப் லோயர் அப்டமன் வயிறு பகுதி வரைக்கும் வலி பரவும்.
ஆ ம்
இந்த அது வந்து ஷார்ப் இன்டென்ஸ் பெயினாக இருக்கும்.
சரி.
பெயின் வந்து பயங்கர ஹை பீக்குக்கு போகிற அளவுக்கு ஒரு சடன் பெயினாக இருக்கும். அந்த சடன் பெயின்னால அவங்களுக்கு நாக்கு ட்ரை ஆகுறது, வாமிட் வர மாதிரி இருக்கிறது, ஃபீவரிஷாக இருக்கிறது, பாடி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டயர்ட் ஆகுறது, இதெல்லாம் வந்து peculiar symptom of kidney stone.
ஆ ஆ ஓகே.
இது தவிர அதர் யூரினரி சிம்டம்ஸ் பார்த்தோம்னா யூரின் வந்து சொட்டு சொட்டா போகிறது, சம்டைம்ஸ் சில பேருக்கு யூரின் போகும்போது பிளட்டு லைட்டாக வர்றது, யூரின் ஃப்ளோ தடப்பட்டு போகிற மாதிரி இருக்கிறது, ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கிறது, இது எல்லாமே கூட கிட்னி ஸ்டோனோட சிம்டம்ஸ் தான்.
ம் சரி மேம், இப்போ அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குடல் வால் இருக்குல்ல, அதற்கும் வலி இருக்கும், அடி வயிற்றில் வலி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுல்ல மேம்.
யா ஆ
இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் மக்கள் புரிஞ்சுக்க முடியுமா?
ஆ ஆ யா இது வந்து முதுகு பகுதியில் ஸ்டார்ட் ஆகிட்டு பெயின் வந்து லோயர் அப்டமன் வழியாக இன்னர் தை வரைக்கும் பெயின் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும் கிட்னி ஸ்டோனில்.
ம்
அப்பெண்டிசைட்டிஸில் பார்த்தோம்னா நமக்கு ரைட் சைட் ஆஃப் லோயர் அப்டமனில் மட்டும்தான் பெயின் இருக்கும். அதில் இந்த கான்ஸ்டிபேஷன் வந்து மெயின் சிம்டமாக, மோஷன் போகிறதுல ப்ராப்ளம், இந்த இல்லை டயரியா இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் அதோட சேர்ந்தாப்புல இருக்கும்.
ஓ சரி மேம். இப்போ வந்து ஒருத்தருக்கு kidney stone வந்துருச்சு அப்படின்னா, இப்போ டெஸ்ட் பண்ணுறாங்க, kidney stone இருக்குன்னு உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை கரைக்கிறதுக்கு, அதை சரி பண்ணுறதுக்கான எளிமையான மருத்துவ முறைகள் ஏதாவது இருந்தால், இல்லை வீட்லேயே வீட்டு மருத்துவம், பாட்டி வைத்தியம்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தி ரொம்ப பலன் அளிக்கக்கூடியது எதாவது இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஓகே okay fine. Yeah ah kidney stone வந்து முடிந்த வரைக்கும் சின்ன ஸ்டோனாக ஒரு த்ரீ எம்எம் ஸ்டோனுக்கு கம்மியாக இருந்தாலோ இல்லை மைக்ரோ லித்தாக இருந்தாலோ வீட்லேயே கரைக்க நம்ம ட்ரை பண்ணலாம்.
ம்
அதை விட பெரிய ஸ்டோனாக இருந்தால் மருத்துவர் அணுகி அதுக்குரிய மருத்துவம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம டயட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா kidney stone காலையில் எந்திரிச்சோடனே ஒரு வெண்பூசணி ஜூஸை வந்து மிளகு இஞ்சி சாரோடு எடுத்துக்கும் போது அது வந்து கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சரி. ம்
ம
அது எப்படி ப எந்த அளவு தயாரிக்கிறத பற்றி எங்களுக்கு தெளிவாக சொல்லிடுங்களேன்.
காலை வெறும் வயிற்றில் வெண்பூசணி சாறு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இஞ்சி சாறு இதை ஆட் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கும்போது kidney stone கரையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மதியானம் லஞ்சுக்கு பார்த்தோன்னா புடலங்காய், பீர்க்கங்காய், வாழைத்தண்டு, சவ் சவ் இந்த மாதிரி காய்கறிகளை ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நம்ம லஞ்சோட எடுத்துக்கும் போது kidney stone சீக்கிரமாக கரைஞ்சி வெளியே வரும்.
சரி மேம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு த்ரீ எம்எம் அதை விட கம்மியான சைஸில் kidney stone இருந்தது அப்படின்னா அதற்கு நேரடியாக மருத்துவம்லாம் போய் பார்க்க வேண்டாமா?
எஸ்
வீட்லேயே இந்த முறை பண்ணுனா?
த்ரீ எம்எம் ஸ்டோன் கம்மியாக பெயின் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம வீட்டிலேயே எளிமையான மருத்துவம் ட்ரை பண்ணலாம்.
ஆ.
மைக்ரோலித்ஸ்னு நம்ம ஸ்கேனில் ரிப்போர்ட் பார்த்தாலும் நம்ம வீட்டிலேயே இந்த எளிய மருத்துவமாக ட்ரை பண்ணலாம். வீட்டு ஃபுட்லேயே நமக்கு சரி பண்ண ட்ரை பண்ணலாம். வாட்டர் இன்டேக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளூயிட் இன்டேக்கும் நிறைய எடுத்துக்கணும்.
ம். ம். தண்ணீர் அதிகமாக குடிக்கணுமா?
ஆ ஆமாம், kidney stone இருக்கிறவங்க கிட்னி ஸ்டோனை வெளியேற்றதுக்காக தண்ணியோட அளவை வந்து ஃபோர் டு ஃபைவ் லிட்டர்ஸ் அளவுக்கு ஒரு நாளைக்கு மெயின்டைன் பண்ணணும்.
ம். சரி மேம். காலையில் ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கிறத சொன்னீங்க, மத்தியானம் வந்து ஃபுட்டில் எடுத்துக்க வேண்டிய காய்கறிகள் சொல்லிட்டீங்க, தண்ணி அதிகமாக குடிக்கிறது.
யா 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 யா
இந்த மூணையும் மட்டும் ஃபாலோ பண்ணால் த்ரீ எம்எம் கீழே இருக்கக்கூடிய கல் இருந்தால் எவ்வளோ நாள் ஆகும் அது முழுசாக சரியாகிறதுக்கு?
ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் கல் வெளியே வந்துடும்.
ஆ, அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணுமா?
யா, கண்டிப்பாக நாள் எடுக்கும். ஏன்னா kidney stone வந்து ஹார்ட்னஸ் நமக்கு ஒவ்வொரு கிறிஸ்டல்ஸாக சேர்ந்து தான் அது ஸ்டோனாக மாறுது இல்லையா? So First stone வந்து சாஃப்டன் ஆகும், அதோட தன்மை ஹார்டான தன்மையிலேருந்து சாஃப்ட் ஆகும்.
okay. சரி
அதுக்கப்புறம் தான் அது கரையிற தன்மைக்கு வந்து யூரின் வழியாக வெளியே வரும். ஸோ அதனால அது தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரையும் டைம் எடுக்கும் ஸ்டோன் வெளியே வரதுக்கு.
சரிம்மா. ஆனால் அது வரைக்கும் பெயின் இருக்குமா?
இப்போ ஸ்டோனுக்கு வந்து யூஸ்வலாகவே எவ்வளோ பெரிய சைஸ் ஸ்டோன் இருக்குன்றதை வச்சு பெயின் கிடையாது. ஸ்டோனோட மூவ்மெண்ட் வச்சு தான்.
ஆ.
அது கிட்னிக்குள்ளே இருக்கும்போது அது மைல்டாக மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ மூவ்மெண்ட் இருந்தால் பெயின் இருக்கும், மூவ்மெண்ட் இல்லைன்னும் போது பெயின் இருக்காது பேஷண்ட்டுக்கு.
ம். சரி மேம். மாடரேட் பெயின் இருந்துக்கு அப்படின்னா கூட இந்த நீங்கள் சொன்ன சாப்பாடு முறைகள்லாம் மாற்றிட்டு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் அந்த மைல்டு பெயினோட வெயிட் பண்ணலாமா ரிசல்ட்ஸ்க்காக?
பெயின் வந்துருச்சுனாவே டாக்டர் அணுகிறது தான் கர சரியான முறை. பெயின் இல்லை அப்படின்னும் போது, பெயின் இல்லாமல் த்ரீ எம்எம் ஸ்டோனுக்கு கம்மியாக இருக்கும்போது நம்ம வீட்டிலேயே எளிய மருத்துவமாக அதை ஃபாலோ பண்ணலாம்.
சரி மேம். அடுத்து வந்து இந்த kidney stone பிரச்சனையை பற்றி பேசும்பொழுதே மக்களுக்கே வந்து நிறைய பேருக்கு வந்து வாழைத்தண்டு ரொம்ப உபயோகமாக இருக்குது, வாழைத்தண்டு சாறு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
யா
அது உண்மையிலேயே பலன் அளிக்குமா?
ஆ யா வாழைத்தண்டு சாறு பலன் அளிக்கும்.
அப்படின்னா எப்படி பயன்படுத்தணும் அதை?
வாழைத்தண்டு சாறை வந்து யூஸ்வலாக நம்ம கடையில் ஜூஸ் மாதிரி போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து பலன் அளிக்காது.
ஆ.
அப்படி சாப்பிட்றவங்க பொரியலாக செஞ்சு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு தினம் எடுத்துக்கிட்டோம்னா பலன் அளிக்கும்.
ஓகே.
கடையில் கொடுக்குற அந்த ஜூஸ் மாதிரி தண்டை சாறு போட்டு எடுக்கிறது பலன் அளிக்காது.
ஆ.
வாழை வாழை அடிச்சாறுன்னு சொல்லுவாங்க. வாழை மரத்தை கட் பண்ணிட்டு அதுக்கு அடியில் ஒரு சின்ன கப் மாதிரி வைப்பாங்க.
ஆ.
அடியில் ஒரு ஒரு இன்ச்சா ஹைட்டில் மரத்தை கட் பண்ணிடுவாங்க.
ஆ.
அதில் ஒரு கப் வச்சு அதில் நீர் செக்ரீட் ஆகும். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு அந்த நீரை வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தாலும் கல் கரைஞ்சு வெளியே வரும். அதுமாதிரி தென்னங்குருத்து சாறு, பனங்குருத்து சாறு, இது ரெண்டுமே கூட கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
அது நான் கேள்விப்பட்டதே இல்லையா மேம். அது எப்படி பயன்படுத்துவாங்க?
ஆ தென்னங்குருத்து சாறுன்றது தென்னம்பாலை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இளங்குருத்தா ஃபார்ம் ஆகும்.
ஆ.
அதை இடித்து சாறு எடுத்து தினம் வெறும் வயிற்று காலைல நூறு எம்எல் இருந்து நூற்றம்பது எம்எல் வரைக்கும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும்.
சரி மேம். இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்த மாதிரி ரொம்ப சின்ன கல் கரைக்கிறது தான் பயன்படுமா, இல்லை பெரிய அளவில் இருந்தால் கூட ஏதாவது பலன் அளிக்குமா?
சின்ன கல் கரைக்கும் போது வெறும் இந்த மருத்துவம் மட்டும் போதும். கல் பெரிய சைஸ்ல இருக்கும்போது சித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டு அதோட உணவு பழக்கங்கள்ல இது மாறு மாறுதல்களை கூட சேர்த்து எடுக்கும்போது சீக்கிரமா கல் கரைஞ்சு வெளியே வரும்.
ஆ. ம். சரி மேம். அடுத்து எங்களுக்கு சித்த மருத்துவம் பற்றி சொல்லிடுங்களேன். இப்போ த்ரீ எம்எம்க்கு மேலே இருக்குது, ஒருத்தருக்கு கல் இருக்குது, பெயினும் இருக்குது அப்படின்னா ஒரு சித்த மருத்துவர்கிட்ட வந்தால் சித்த மருத்துவம் எந்த மாதிரியான பலன்களை அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
இப்போ சித்தா மருந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக மறு மெடிசன் ஆக்ட் ஆகும். ஒன்று டயூரிட்டிக், சிறுநீர் பெருக்கி, யூரின் வந்து அவுட்புட் நிறையா அதிகமாக்குறதுனால கல் வந்து கரைஞ்சு வெளியே வர்றது.
ஆ.
இன்னொன்று லித்தோட்ரிப்சிக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
லித்தோட்ரிப்ஸ்னா கல்லை உடைத்து உடைத்து நொறுக்கி வெளியேற்றுறது. இது ரெண்டு விதமாகவும் சித்த மருந்து நமக்கு வேலை செய்யும்.
ம். ஓகே மேம், எங்களுக்காக வந்து சித்த மருத்துவத்தில் எந்த மாதிரியான மூலிகைகள் இந்த இல்லை இந்த மருந்துகள் வந்து இந்த மாதிரியான கல்லை கரைக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுது அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியுமா கொஞ்சம்?
மூலிகைகள்னு பார்த்தோம்னா சிறுபீளை, நெரிஞ்சில், நீர்முள்ளி, பற்படாகம், தண்ணீர் விட்டான், இந்த மாதிரி மூலிகைகள்லாம் சேர்ந்த மருந்துகள் நம்ம கொடுக்கும்போது கல்லை சீக்கிரம் கரைச்சி வெளியேற்றும்.
சரி மேம், சித்த மருத்துவத்தின் மூலமாக எந்த அளவு வரைக்கும் நம்மளால் கல்லை கரைக்க முடியும்?
ஐயா, சித்த மருத்துவத்தில் பதினாலு எம்எம் டு பதினஞ்சு எம்எம் வரைக்கும் ஸ்டோன் இருக்கிறத வலி இல்லாமல் நம்ம கரைச்சி யூரின் மூலமாக எடுத்துகிட்டு வர முடியும்.
ஓகே, நாங்கள் உங்களை பற்றி உங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றி கூகுள் பண்ணப்போ தேர்ட்டீன் எம்எம் டுவெல் எம்எம் அந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் கரைஞ்சிருக்கதா போட்டிருக்கீங்க.
யா, கரைஞ்சு வெளியே வந்திருக்கு.
ஆனால் ம்
கரைஞ்சும் வெளியே வரும். சம்டைம்ஸ் நம்மளோட யூரினரி டியூப் எக்ஸ்பேண்ட் பண்ணுச்சுன்னா ஃபோர் டுவெல் எம்எம் வரைக்கும் முழுசாவே கூட கல் வெளியே வந்திருக்கு.
ஓ சரி. ஆனால் இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் வந்து நம்ம மருந்துகள் மூலமாக சித்த மருத்துவம் மூலமாக வெளியேற்றுவதற்கு முயற்சி பண்ணோம்னா அதனால வேற பிரச்சனைகள்லாம் எதுவும் வராதா?
ப்ராப்பர் ஸ்கேனிங், அதாவது நம்ம மெடிசன் எடுத்துக்கும் போது நம்ம மருந்து கொடுத்துட்டோன்றதுனால பேஷண்ட் வீட்லேயே உட்காந்து மருந்து சாப்பிட்டு வலி இல்லைன்றதை வச்சு நமக்கு ஸ்டோன் இல்லைன்னு அவங்களாவே தீர்மானிச்சுக்காம டாக்டரை ப்ராப்பர் கைடன்ஸில் ரிவ்யூக்கு வரும்போது கரெக்டாக வந்து ப்ராப்பர் ஸ்கேனிங்கில் நம்ம ப்ராப்பர் கைடன்ஸில் இருந்தாங்கன்னா நமக்கு அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது.
ஆ இல்லை, அவ்வளோ பெரிய கல் வெளியே வர்றதுனால வேற பாதிப்புகள் இல்லை.
வேற பாதிப்புகள் எதுவும் இல்லை.
சரி மேம். மேம், நீங்கள் வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய கல் வந்து ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும் பொழுது ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபார்ட்டி டேஸ் அந்த மாதிரி வீட்டில் சாப்பாட்டு முறைகள்லேயே அதை கரைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
யா,
இப்போ வந்து அதை விட பெருசாக இருக்குது அப்படின்னா சித்த மருத்துவத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது எவ்வளோ நாட்கள் ஆகும் இதை விட்டு முழுசாக விடுபடுறது?
அது கிட்னியில் வந்து எந்த இடத்துல ஸ்டோன் இருக்குன்றதை பொறுத்து நமக்கு அந்த டைம் வேரியேஷன் வேரி ஆகும்.
ஓகே,
யூரேட்டர், அதாவது கிட்னிலேருந்து நமக்கு ஒரு டியூப் மாதிரி வரும், அதை யூரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த யூரேட்டரில் ஸ்டோன் இருக்கும்போது பதினைந்து நாட்கள்லேயே கல் வெளியே வந்துடும்.
சரி.
அதே கிட்னிக்குள்ளே இருக்கும்போது கிட்னியோட அப்பர் போலோ மிடில் போல்லையோ ஸ்டோன் இருக்கும்போது ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் வெளியே வரும்.
ஆ
அதே கிட்னியோட லோயர் போலில் ஸ்டோன் இருக்கும்போது அறுபது நாள் வரைக்கும் மெடிசன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, சரி. இப்போ வேறு வேறு இடத்துல சொல்கிறீங்களே, இதனால எதுவும் ரிஸ்க் இருக்கா? எந்த இடம்?
இதில் வந்து லோயர் போலில் ஸ்டோன் இருந்தாலோ அது கல் கரைஞ்சு வெளியே வரதுக்கு டைம் அதிகம் டியூரேஷன் தேவைப்படும்.
ஆ
அதே மாதிரி ஸ்டாக் ஹார்ன் கால்குலஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த மான் கொம்பு மாதிரி ரொம்ப ஹார்டான ஸ்டோன்.
ம்
அந்த இதுக்கு மட்டும் நம்மள மருத்துவத்தில் வந்து பண்ண முடியாது. அப்போ அறுவை மருத்துவம் செஞ்சு தான் ஸ்டோனை வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ
அந்த ஸ்டோன் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் சென்டிமீட்டர் அளவுக்கு கூட வளரும். அவ்வளோ பெரிய ஹார்டான ஸ்டோனாக இருக்கும். அந்த ஸ்டோனுக்கு மட்டும் நம்ம சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம் கிட்னி ஸ்டோன்ஸ்ல இப்போ வேறு வேறு வகைகள் இருக்குதா?
நிறைய வகைகள் இருக்குது.
ஆ சரி,
கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்ஸ் இருக்குது, ஃபைட்டேட் ஸ்டோன்ஸ் இருக்குது, சிட்ரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு வகைகள் ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மருத்துவமும் வேறுபடும்.
அதில் வந்து ஒரே ஒரு குறிப்பிட்ட ஸ்டோன் மட்டும் தான் நம்ம மருத்துவத்தால் ரிமூவ் பண்ண முடியாது, சர்ஜரி போகணும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ ஸ்டாக் ஹார்ன் கால்குலஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் சின்ன சைஸ் ஸ்டாக் ஹார்னாக இருந்தால் நம்ம மருத்துவத்தில் குணப்படுத்த முடியும்.
ஆ சரி.
ஸ்டோனோட சைஸ் அது வந்து ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே தான் மேக்ஸிமம் வளரவே ஆரம்பிக்கும். டூ டு சிக்ஸ் சென்டிமீட்டர் வரைக்கும் போகும்.
ம் ஓகே.
அந்த ஸ்டோனுக்கு மட்டும் நம்ம அறுவை மருத்துவம் மூலமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
மற்ற எல்லாமே நமக்கு சித்த மருத்துவத்தால் சரி பண்ண முடியும்.
சித்த மருத்துவத்தில் அழகாக கியூர் பண்ணிடலாம்.
சரி மேம். இப்போ கிட்னியில் வந்து வேறு வேறு இடங்கள்ல ஸ்டோன் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதில் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளால சரி பண்ண முடியுமா?
யா, ஆமாம், எல்லா இடத்துலையுமே கிட்னிக்குள்ளே ஸ்டோன் இருக்கும்போது நம்மளால குணப்படுத்த முடியும். லோயர் போலில் ஸ்டோன் இருக்கும்போது கொஞ்சம் நாள் பட்டு சரியாகிற மாதிரி இருக்கும். சிக்ஸ்டி டேஸ்க்கு மேலே மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
மேம், இப்போ வந்து யாருக்காவது kidney stone இருக்குது அப்படின்னா அதை கரைக்கிறதுக்காக வீட்டு மருத்துவத்தின் மூலமாகவோ இல்லை உங்களை மாதிரி ஒரு சித்த மருத்துவரை சந்தித்து சித்த மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவங்க பொதுவாக செய்யக்கூடிய தவறுகள் ஏதாவது இருக்குதா?
யா,
ஏன்னா மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக அதை வெளியேற்றுறதுக்கு வசதியாக இருக்கும்ல, அதுக்காக கேட்குறேன்.
ஆ யா என்ன பண்ணுவாங்கன்னா பேஷண்ட் நம்மக்கிட்டேயே வருவாங்க, கிட்னி ஸ்டோனுக்காக மருந்து சாப்பிடுவாங்க.
ஆ
ரெண்டு நாளில் வலி சரியாயிடும்.
ம்
வலி தீவிர வலியோடு வருவாங்க. ரெண்டு நாளில் வலி சரியாயிடுச்சுன்றதை வச்சு நமக்கு ஸ்டோன் சரியாயிடுச்சுன்னு மருத்துவம் சாப்பிட்றது அப்படியே பாதியிலேயே நிப்பாட்டிடுறது. ஒரு சிலர் இந்த மாதிரி தவறுகள் செய்வாங்க.
ம்
அதுமாதிரி ஒரு ஸ்டோன் வந்து ஒரு பத்து எம்எம் சைஸில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னும் போது அது சம்டைம்ஸ் உடஞ்சி யூரின் வழியாக வெளியே வரும். ஒரு ஃபைவ் எம்எம் ஸ்டோன் தான் வெளியே போயிருக்கும்.
ம்
ஆனால் அந்த ஸ்டோன் யூரின்ல அவங்க பார்த்துட்டாங்கன்ற அந்த ஒரு ரீசனுக்காக பாதியிலே மருந்து அதை ஸ்டாப் பண்ணிடுறது. ஃபுல் ஸ்டோன் வெளியே வந்துருச்சான்றதை நம்ம ஸ்கேனில் ரிப்பீட் பண்ணாதான் நமக்கு தெரியும் ஃபுல்லாகவே கல் கரைஞ்சு வெளியே வந்திருக்கா இல்லை பாதி உடஞ்சி வெளியே வந்திருக்கான்றதெல்லாம் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும்.
ம்
இந்த மாதிரி தவறுகள் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க.
சரி சரி. நிறைய பேர் வந்து செல்ஃப் மெடிசின் அவங்களே ஏதோ செய்யலாம் ட்ரை பண்ணுறாங்கல்ல, அப்படி செய்யறதுல ஏதாவது தவறுகள் ஏதாவது நடந்திருக்குதா?
ஆ அது என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டில் பீன்ஸ் அவிச்சு குடிச்சா ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரே நாளில் கல் கரைஞ்சி வெளியே வந்துடும்.
ஆ
ஒரு நாள் ஃபுல்லாக பீன்ஸ் கஷாயம் மாதிரி குடிக்கிறது, இந்த மாதிரி பெக்குலியராக அதை வந்து சாப்பிட்டுட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு நாள் எனக்கு பெயின் சரியாயிடுச்சுன்னுவாங்க.
பீன்ஸ். ஆ
அது த்ரீ எம்எம் ஸ்டோன் இருந்தது அந்த ஒரு ஒரு ப்ரொசீஜரில் கண்டிப்பாக போகாது. த்ரீ எம்எம் ஸ்டோன் இருந்தது டென் எம்எம் வரைக்கும் வளர்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி பெரிய ஸ்டோன் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் வருவாங்க.
சரி.
அப்படி வரும்போது நமக்கு இன்னும் அது குணப்படுத்துறதுக்கு சிரமமாக தான் இருக்கும்.
ஆ
அவங்க முதலே ஒரு நல்ல மருத்துவரை அணுகி அதுக்குரிய ப்ரொசீஜர்ஸ் பார்த்து ஸ்கேன்ல பார்த்து ஸ்டோன் இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் kidney stone பொறுத்த வரைக்கும்.
சரி மேம். இந்த கிட்னி ஸ்டோனை கரைக்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையாக இருந்தால் கூட அதில் வந்து பெயின் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது மக்களுக்கு.
Okay ஓகே okay okay
stone வந்த உடனே அவங்களுக்கு பெயின் ஆரம்பிச்சிருது, முழுசாக குணமாகிற வரைக்கும் பெயினில் தான் ரொம்ப அவதிப்படுறாங்கல்ல.
okay yes
நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பெயினை முதல்ல ஹெவி பெயின்லேருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்குதா?
ஆ யா நம்மளோட மெடிசன்ஸில் பார்த்தோன்னா மசில் ரிலாக்ஸன்ட் மாதிரி மெடிசன்ஸ் இருக்குது. அது வந்து யூரேட்டரை ரிலாக்ஸ் பண்ணிவிடும், அப்போ பெயின் கம்மியாகும்.
ஆ
தீவிர வலியில் வரவங்களுக்கு இஞ்சி ஒற்றடம்னு ஒரு கிளினிக்கல் ப்ரொசீஜர் மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரொசீஜர் அது அது பண்ணும்போதும் பெயின் வந்து நல்லாவே ரிலீஃப் ஆகிடும்.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் பெயின் இருக்காது பேஷண்ட்டுக்கு. அந்த ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு நம்மளோட உள் மருந்துகள் சாப்பிடும்போது பேஷண்ட்டுக்கு பெயின் இருக்காது. பெயின் இல்லாமல் நம்ம கல்லை வந்து வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஆ திரும்ப திரும்ப செய்ய வேண்டாம், ஒரு முறை செஞ்சால் போதுமா?
அது பேஷண்ட்டோட நீடு பொறுத்து ஒரு சிட்டிங்கோ இல்லை த்ரீ சிட்டிங்ஸ் ஆர் ஃபைவ் சிட்டிங்ஸ்ன்றது பேஷண்ட்டோட வலியோட தீவிர நிலையை பொறுத்து நம்ம அதை டிசைட் பண்ணுவோம்.
சரி மேம். ஆனால் வீட்டு வீட்டு மருத்துவத்தில் அந்த பெயின் குறைக்கிறதுக்கான ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
ரணக்கல்லின்னு ஒரு இலை சொல்லுவாங்க. அந்த இலை வந்து மென்று சாப்பிடும்போது பெயின் வந்து இன்ஸ்டண்ட்டாக குறையும்.
ஆ
பட் அதை வந்து தொடர்ந்து எடுத்துக்க முடியாது பேஷண்டால.
ஓகே.
டெய்லி ஒரு இலை சாப்பிட்டா கல்லு கரைஞ்சிருமான்னு கிடையாது. பெயின் மட்டும் இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகும்.
ஆ.
அதுவும் ஆரம்ப காலகட்டத்தில் குணமாகுமே தவிர தொடர்ந்து அதை பண்ண முடியாது.
சரி மேம். இந்த ரணகளி சம்மந்தமாக எங்களுக்கு கொஞ்சம் தகவல் தெரியணும் மேம். ஏன்னா நிறைய பேர் வந்து ரணகளி சாப்பிட்டாலே வந்து kidney stone வராது, வந்தாலும் கரைஞ்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
ஆ
ரணகளி அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமா?
ஆ ரணகளி பெயின் ரிலீஃப் ரிலீஃப் பண்ணுறதுல நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. பட் ஸ்டோன் கரைக்கிறதுல அந்த அளவுக்கு எஃபெக்டிவ்னஸ் கம்மியாக இருக்குது.
ஆ. ஓகே.
பெயின் ரிலீஃப் ரிலாக்ஸ் பண்ணுறதுல நல்லா இருக்கு.
மேம், ஒருத்தர் கிட்னியில் வந்து கல் இருக்குது, அதுக்கான சிகிச்சையில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்க எந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது நல்லது, எந்த மாதிரி உணவுகளை அவங்க தவிர்க்கிறது நல்லது?
ஓகே, இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டுக்கணும்னு பார்த்தோம்னா புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், வாழைத்தண்டு, சௌச்சௌ இந்த வெஜிடபிள்ஸை டெய்லி ஃபுட்டில் சேர்த்துக்கலாம்.
ம்.
பழங்கள்னு பார்த்தோம்னா citrus fruits, lime, orange, kiwi, pineapple இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து தினம் ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். அவாய்ட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தோம்னா non vegetarian food, high protein food, nuts milk shake.
ஓகே. ம்.
இப்போ வந்து அது ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் தினமும் காலையில் எழுந்திரிச்சோன்னே நட் மில்க் ஷேக் எடுத்துக்கலான்ற மாதிரி இருக்குது.
ஆமாம். ஆ.
அது வந்து kidney patient kidney stone patients கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அது வந்து ஸ்டோனை வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு ஸ்டிமுலேட் பண்ணிவிடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கக்கூடாது. ஒரே மாதிரி ஃபுட்டை டெய்லி எடுத்துக்கிறது, ஏதாவது ஒரு ஃபுட்டு நல்லதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக அதே ஃபுட்டை டெய்லி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஃபுட்டும் பண்ணக்கூடாது.
ம். ஓ.
எதையுமே மாடரேட்டாக எடுத்துக்கும் போது kidney stone வராமல் பார்த்துக்கலாம்.
இந்த உப்பு தவிர்க்கணுமா?
சால்ட் இன்டேக்கும் கம்மி பண்ணணும், சுகர் இன்டேக்கும் கம்மி பண்ணணும் கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸும். இது வந்து கிட்னியை பா பாதிக்காமல் இருக்கும்.
சரி மேம். இதெல்லாம் வந்து இந்த கிட்னி கல் கரையிற வரைக்கும் தான் நீங்கள் சொல்லக்கூடிய லிமிடேஷன்ஸ்லாம்.
யா கண்டிப்பாக.
இது வேணாம், நட்ஸ் சாப்பிட்றது கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம்.
ஆமாம், இது எல்லாமே kidney stone கரையிற வரைக்கும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமே எப்பவுமே ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் சித்த சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறது என்னன்னா மந்தமான உணவுப் பொருட்களை பொதுவாகவே கம்மி பண்ணிக்கிறது நல்லது.
ம். எந்த மாதிரியான உணவுகள் மேம்?
மந்தம்னா நட்ஸ் டைஜஸ்ட் ஆகுறதுல ஹார்டாக இருக்குது, டைஜஸ்டாக செமிக்கிற சக்தி நம்ம உடலுக்கு என்ன உழைப்பு செய்கிறோமோ அதுக்குரிய மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும். நம்ம உடல் உழைப்புக்கு இப்போ நம்மளோட உட்காந்து செய்கிற செடென்ட்ரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கோம்னா அதுக்குரிய மாதிரி ஈஸியாக டைஜஸ்டபிள் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி போகணும்.
சரி.
ஒரு ஹார்ட் ஒர்க் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் ஹையாக எடுத்துக்கலாம்.
சரி மேம்.
Okay
இப்போ யாருக்காவது வந்து kidney stone இருக்குது, அதை வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு அலோபதி மருத்துவ நவீன மருத்துவத்தில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சூழ்நிலையில் இல்லை இல்லை எனக்கு வந்து சர்ஜரி வேணாம், நான் வந்து இயற்கை முறையிலேயே கரைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய மக்களுக்கு வந்து சித்த மருத்துவம் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும்?
ஓகே ஃபோர்டீன் எம்எம் ஸ்டோன் இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம அழகாக சித்த மருத்துவத்தில் அறுவை மருத்துவம் இல்லாமல் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து அறுபது நாளைக்குள்ளே கல்லை கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மேம், ஒருத்தருக்கு வந்து kidney stone வந்து அதை வந்து மருத்துவம் பார்த்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குதா எப்படி?
ஓகே, ஆமாம், இது எதனாலனா அவங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணாததுனால தான். ஒரு வாட்டி kidney stone நமக்கு வருதுன்னா அதுக்கு ஏதாவது ரீசன் இருந்திருக்கும் இல்லையா?
ஓகே.
சரியா தண்ணி குடிக்காமல் இருந்திருக்கிறது, பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் தான் kidney stone ஃபார்ம் ஆகிறதுக்கு.
ஆ. சரி.
இல்லை நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸில் ஹை ப்ரோட்டீன் டயட்டாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் தான் ரீசனாக இருந்திருக்கும் நமக்கு ஸ்டோன் வரதுக்கு. வராமல் இருக்க என்ன பண்ணலாம்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மெயினாக ஃபாலோ பண்ணலாம். எண்ணெய் எண்ணெய் குளியன்னு சித்தால சொல்லுவோம்.
ம்.
நல்லெண்ணெய் வந்து தலையிலேருந்து பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறது. இந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது பாடி ஹீட் நல்லா கம்மி கம்மியாகும்.
ஓகே.
இந்த மாதிரி கம்மியாகும் போது உடல் உஷ்ணம் குறையும் போது நம்ம kidney stone ஃபார்ம் ஆகாமல் லைஃப் டைம் வரைக்கும் நம்ம ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கலாம். தண்ணி குடிக்கிறது தண்ணி குடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா தண்ணி வந்து ப்ராப்பர் இன்டர்வல்ல குடிக்கணும். நம்ம தண்ணி குடிக்கிற அளவு நமக்கு பத்துமா பத்தாதான்றது நம்மளோட urine output and urine colour வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு முறை யூரின் கழிக்கிறோமோன்றதையும் பார்க்கணும். யூரினோட கலர் வந்து பேல் எல்லோவாக இருக்கணும். டார்க் எல்லோவாக போகாமல் பேல் எல்லோ கலரில் இருக்கும்போது நமக்கு kidney stone வரத்துக்குரிய சான்சஸ் ரொம்ப கம்மி.
சரி மேம்.
ஓகே
பொதுவாகவே இந்த மாதிரி கிட்னி மாதிரியான மிக முக்கியமான உறுப்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா மக்கள் பயந்துடுறாங்க.
ஓகே
இப்போ கல் வந்தால் கூட என்னுடைய கிட்னி வேற ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் மக்களுக்கு சந்தேகம் வருது.
யா
கிட்னி கல்லுக்கும் கிட்னி ஃபெயிலியருக்கும் கிட்னியோடைய ஃபங்க்ஷனாலிட்டிக்குமான தொடர்பு ஏதாவது இருக்குதா மேம்?
யா ஸ்டோனோட சைஸ் ரொம்ப பெருசாக இருந்து அது யூரிட்டரை பிளாக் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து யூரின் வந்து யூரிட்டர்லேருந்து கிட்னிக்கு பேக்வர்ட் ஃப்ளோ ஆகும்.
ம்
அந்த மாதிரி பா போகும்போது கிட்னியை வந்து அது டேமேஜ் பண்ணும். அதுக்காக தான் kidney stone இருக்கவங்க ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி ஸ்டோன் எந்த இடத்துல இருக்குது, கரைஞ்சிருக்கா, எந்த மருத்துவம் பார்த்தாலுமே அது ப்ரா கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸ்டோன்னால எந்த அடைப்பும் ஏற்படாது.
ம்
அப்படி அடைப்பு ஏற்படலைன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகாது.
கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே அவங்க கிட்னியில் பெரிய பாதிப்பு இருக்குன்னு பயப்பட வேண்டியதில்லை.
பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay ma'am, thank you so much. Kidney stone சரி பண்ணுற சம்மந்தமாக எங்களுக்கு நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க.
Okay,
மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
ah thank you sir.
Thank you.
Thank you.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஒருவேளை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மேம் பேசியிருந்த விஷயங்கள், அது தொடர்பான அப்ரிசியேஷன்ஸ், இல்லை நாங்கள் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும், நான் கேட்ட கேள்விகள் எது சம்மந்தமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் உங்கள் மனசில் என்ன இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் எழுதினா மட்டும்தான் நாங்கள் ஃபர்தராக இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கிட்னி ஸ்டோனில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி மக்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.